ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. பிரின்ஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஹரிஷ் கல்யாண், அட்டகாத்தி தினேஷோடைய நடிப்பில் வெளிவந்து இப்போ வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கிட்டு ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கக்கூடிய படம் தான் நம்மளுடைய லப்பர் பந்து. இந்த படத்தை வந்து தமிழரசன் பச்சமுத்து அவங்க டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் வெற்றி பெற்றிருக்குதாங்க சொல்லணும். இந்த வெற்றியை தொடர்ந்து ஹரிஷ் கல்யாண் வந்து படத்தினுடைய டைரக்டர் தமிழரசன் பச்சமுத்து அவங்களுக்கு ஒரு தங்க சங்கிலியை வாங்கி போட்டு இது அவருடைய கிஃப்டாக சொல்லியிருக்கிறாரு. நைலா உஷா அவங்களுடைய சூட்டில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ABIRAMI RAMANATHAN அவங்களுடைய தயாரிப்பில் மர்மதேசம் தொடர்னுடைய டைரக்டர் நாகா அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பெயர் தான் ஐந்தாம் வேதம். அண்ட் இந்த படம் வந்து டைரெக்டாக ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகள் ரொம்ப மும்முரமாக நடந்துட்டு இருக்குது. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் பிரபலமான ஓடிடியில் வெளியாக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்காங்க. அது எப்போன்றது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ராஷிகண்ணா ரீசெண்டாக அவங்க பான்சூட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோனுடைய ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. வைரா என்டர்டெயின்மெண்ட்ஸ் மற்றும் எஸ்ஆர்டி என்டர்டெயின்மெண்ட்ஸ் இணைந்து தயாரிக்கக்கூடிய படத்தினுடைய பேர் தான் மட்கா. அண்ட் இந்த திரைப்படத்தை கருணாகுமார் அவங்க டைரக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய வேலைகள் ரொம்பவே தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. படம் வந்து நவம்பரில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. இப்போ படத்தினுடைய டீசரை நாளைக்கு, அதாவது அஞ்சாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா படக்குழுவினர் அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. சிவாங்கி ரொம்ப ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான தோத்தி பாட்டை சிவாங்கி இப்போ ரீசெண்டாக அவங்க எடுத்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
Thalapathy Vijay அவருடைய அறுபத்தி எட்டாவது படமாக வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய படம் தான் கோட். இந்த படத்தை ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் அவங்க தான் வந்து தயாரிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தை வந்து வெங்கட் பிரபு அவங்க டைரக்ட் பண்ணியிருந்தார், யுவன் சங்கர் ராஜா இசையில். அண்ட் இந்த படத்தினுடைய ஓடிடி ரிலீஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய ஃபோர் சாங்ஸ்னுடைய ஓஎஸ்டியை வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் இது வந்து செம வைரலாக இப்போ போயிட்டுருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் தளபதி சிக்ஸ்டி நைனுடைய அப்டேட்ஸும் வைரலாகவே போயிட்டுருக்குது. துஷாரா விஜயன் இப்போ அவங்களுடைய வேட்டையன் படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த பியூட்டிஃபுல்லான அழகான க்யூட்டான ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சூர்யா ஜோதிகானாலே எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு பாண்டிங்கோடு இருக்கக்கூடிய ஒரு கப்பல். அண்ட் அவங்களுடைய மகள் தியா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ஷார்ட் ஃபில்ம் வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ லீடிங் லைட் அப்படின்னு சொல்லிட்டு அதில் விமன் ஒர்க்கர்ஸ்னுடைய ஸ்பெஷல் என்ன, அவங்களுடைய யூனிக்னஸ் என்ன, அவங்க என்னென்ன ஃபேஸ் பண்ணுறாங்கன்றத ரொம்ப சோஷியல் மெசேஜோடு கொடுத்துருக்கக்கூடிய ஷார்ட் ஃபில்மாக இருக்குது. அண்ட் அதுக்காக அவங்க த்ரிலோகா இன்டர்நேஷ்னல் அந்த சார்பில் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு special jury award for screen writer, best screen writer, அதுக்கப்புறம் பெஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு அவார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கான ஒரு ஃபோட்டோ வந்து சூர்யா மற்றும் ஜோதிகா அவங்க ரெண்டு பேருமே வந்து பெருமிதத்தோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அவங்களுடைய மகள் தியாவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்கு. நம்மளும் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். அஸ்வின் குமார் ஸ்ட்ரைப் ஷர்ட்டில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். OLYMPIA MOVIES தயாரிப்பில் நெல்சன் வெங்கடேஷ் அவங்களுடைய டைரக்ஷனில் அதர்வா பிரமா வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி சக்திவேல், நிமிஷா சஜயன் இவங்களுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பேர் தான் டிஎன்ஏ. அண்ட் இந்த படத்துக்கு மொத்தம் அஞ்சு மியூசிக் டைரக்டர் ப்ளஸ் ஒரு ஆறாவதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஜிப்ரானுடைய மேற்பார்வையில் இந்த படத்தில் சாஹி சிவா, பிரவீன் சைனவ், அப்புறமா அனல் ஆகாஷ், அப்புறமா சத்யபிரகாஷ் இவங்களோட சேர்ந்து மொத்தம் அஞ்சு மியூசிக் டைரக்டர்ஸ் இவங்க வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய அப்டேட் இப்போ வெளிவந்திருக்கு. அண்ட் இந்த படம் வந்து கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டையும் படக்குழு சொல்லியிருக்கிறாங்க.
ஸ்ரதா ஸ்ரீநாத் இப்போ நடந்த இஃபா அவார்ட்ஸில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ரெட் கவுனில் அவங்க அடிச்சிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.